நடிகர் விஜய் அரசியலுக்கு புதுசு. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பெரிய அளவில் தொண்டர்கள் ஆதரவு இல்லை. எல்லாம் விஜயின் சினிமா ரசிகர்கள் ஆதரவு தான். அப்படி இருக்கத்தான் விஜய் ஆளும் திமுகவின் அடிவயிற்றில் கை வைக்க போகும் முக்கியமான திட்டம் ஒன்றை விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் செய்ய உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அது என்ன அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல விரிவாக பார்க்கலாம். அதாவது அந்த திட்டம் மட்டும் நடந்தால் தமிழ்நாடு அரசியலே மாறும் என்கிறார்கள் விமர்சகர்கள். இப்போது உள்ள சூழ்நிலையில் விஜய் திமுகவை எதிர்த்து உறுதியாகிவிட்டது. அவர் திமுகவை தான் நேரடியாக மறைமுகமாக சீண்டி வருகிறார். தேர்தல் வெற்றிகளில் வாழ்த்து சொல்வதில் திமுகவை தவிர்ப்பது தொடங்கி நீட்டிற்கு எதிராக பொங்காமல் கள்ளச்சாராய விவகாரத்தில் மட்டும் கருத்து சொல்வது என்று விஜய் செலக்டிவாக அரசியல் செய்ய தொடங்கிவிட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் திமுகவை கதிகலங்க வைக்கப் போகும் பெரிய திட்டம் ஒன்றை விஜய் கையில் எடுத்துள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் விஜயனுடைய தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் மற்றும் அதிமுக கட்சிகள் கூட்டணி வைத்தால் அவர்களில் திமுக கூட்டணி வீழ்த்த முடியுமா என்ற கேள்வியும் உள்ளது. இதற்கு தர்க்க அடிப்படையில் பார்க்காமல் சதவிகித அடிப்படையில் என்ன நிலவரம் என்று தற்பொழுதும் சொல்லப்படுகிறது. கடந்த லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணி வென்ற வாக்குகள் 46.97%, தனியாக திமுக வென்ற வாக்குகள் 26.93%, அதிமுக கூட்டணி வென்ற வாக்குகள் 23.5%, தனியாக அதிமுக வென்ற வாக்குகள் 20.46%, நாம் தமிழர் தனியாக வென்ற வாக்குகள் 8.20% ஆகும். திமுகவினுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் அவர்களுடைய கூட்டணி தான். காங்கிரஸ் 10% வாக்குகள், மற்ற கட்சிகள் 2 முதல் 5% வாக்குகள் வென்றது திமுகவின் வெற்றிக்கு பெரிய காரணமாகும். இதைதான் ஆட்ட விஜய் முடிவு செய்துள்ளாராம். அதன்படி ஆளும் திமுகவினுடைய அஸ்திவாரத்தை அசைக்கப் போகும் முக்கியமான திட்டம் ஒன்றை விஜய் தமிழக வெற்றிக் கழகம் செய்ய உள்ளதாகவும் இதற்கான ஆலோசனைகளை அவர் நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதன்படி நடிகர் விஜய் ரகசியமாக கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தொடங்கிவிட்டார் என்று அவருக்கு நெருக்கமான வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளை உடைத்து தங்கள் பக்கம் கொண்டு வருவதே அவருடைய திட்டம் என்கிறார்கள். முக்கியமாக விடுதலை சிறுத்தைகள் மற்றும் இடதுகளில் ஒன்றை குறிவைக்கிறார். ஏற்கனவே இவர்களை இழுக்க அதிமுக முயன்றது. ஆனால் திமுக எப்போது வேண்டுமானால் பாஜகவுடன் சேரலாம். அதனால் பாஜக மீதான அதிருப்தி காரணமாக அதிமுகவையும் இந்த கட்சிகள் புறக்கணித்தன. ஆனால் விஜய்க்கு அப்படி ஒரு பிம்பம் இல்லை. அவர் பாஜகவுடன் நெருக்கமாகவும் இல்லை, பாஜக பக்கம் செல்ல வாய்ப்பும் இல்லை. இதனால் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் இடதுகளில் ஒன்றை குறிவைக்கிறார் விஜய் என்றும் சொல்லப்படுகிறது. அவர்களிடம் பேசி வருகிறார். ஆனால் இன்னும் அவர்களே ஓகே சொல்லவில்லை என்றும் விரைவில் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சிகள் மாறலாம் என்றும் பலரும் தமிழ்நாட்டில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம், அதிமுக, நாம் தமிழர் கட்சி உருவாகலாம் என்று அதிமுக ஆதரவு ஆலோசகர்கள் சிலர் விமர்சித்தும் வருகின்றனர். ஆனால் அதை விட திமுக கூட்டணியை உடைப்பதே விஜயின் முக்கியமான திட்டம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.